ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த ஜூலை மாதம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அற்புதமான ஒரு மாதம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா சுமார் ஐநூறு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த ஜூலையில் அடுத்தடுத்து நிகழக்கூடிய ரெண்டு முக்கிய கிரகங்களுடைய மாற்றங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலையுமே குறிப்பிடத்தக்க மாற்றங்களை கண்டிப்பாக வந்து ஏற்படுத்தி கொடுக்குது. அதிலும் பார்த்தீங்கன்னா ஒரு சில ராசிக்காரர்களுக்கு மிக மிக அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகளையும் ஒரு சில ராசிக்காரர்களுக்கு பாதிப்புகளையும் வந்து கொடுக்க இருக்கு. ஸோ அதை பற்றிய ஒரு தெளிவான விளக்கத்தில் என்ன மாதிரியான பலன்களெல்லாம் சிம்மராசி நேயர்களை இப்போ அடைய போகிறாங்க அப்படின்னு தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அந்த முக்கியமான ரெண்டு கிரகங்கள் என்ன, அந்த கிரகங்களுடைய மாற்றங்கள் சிம்மராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் என்ன மாதிரியான பலன்களெல்லாம் கொடுக்க போகுது, இந்த ஜூலை மாதத்தை எப்படி அவங்க எளிமையாக கடந்து வரலாம் அப்படின்றத பற்றியெல்லாம் தெளிவாக இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிட சாஸ்திரத்தின்படி பார்த்தோன்னா ஒவ்வொரு கிரகத்துக்குமே தனித்துவமான தன்மைகள் இருக்குது. இந்த நவ கிரகங்கள் இருக்கக்கூடிய ஒன்பது கிரகங்களில் மிக முக்கியமான கிரகங்கள்னு பார்த்தீங்கன்னா குரு பகவானும் சனி பகவானும். ஏன்னா குரு பகவான் பார்த்தீங்கன்னா ஒரு சுப கிரகம், நன்மைகளை அதிகமாக வந்து செய்வார் அப்படின்னு தெரியும். அதே சனீஸ்வர பகவான் அப்படின்னா எல்லாருக்கும் ஒரு பயம் ஏற்படும். ஏன்னா சனி பகவான் கெடுதலை மட்டும்தான் செய்வார் அப்படின்ற எண்ணம் எல்லாருடைய மனசுலையும் வந்து இப்போவும் வந்து இருக்குது. ஆனால் அது வந்து தவறான ஒரு கருத்து தான். ஏன்னா சனீஸ்வர பகவான் அப்படின்றவர் கர்ம வினைகளுக்கு ஏற்ப பலன்களை கொடுக்கக்கூடியவர். ஸோ அவர் நமக்கு கெடு பலன்களை மட்டும்தான் கொடுப்பார் அப்படின்லாம் சொல்லவே முடியாதுங்க. அது அப்படிலாம் வந்து அவர் கொடுத்திருந்தாருன்னா யார் வந்து சொல்லியிருப்பாங்க சனி கொடுக்க எவர் தடுப்பார் அப்படின்னு. சனி பகவான் கொடுக்க நினைச்சிட்டார் அப்படின்னா அதை தடுக்கிறதுக்கு வேற யாராலையுமே வந்து முடியாதான். அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு கிரகம் தான் சனி கிரகம். இப்போ இந்த ஜூலை மாதத்துல இந்த ரெண்டு கிரகங்களும் தான் முக்கியமாக வந்து பயிற்சியாக போறாங்க. அதாவது ஜூலை ஒன்பதாம் தேதி இரவு பத்து மணி ஐம்பது நிமிடத்திற்கு அப்புறமா குரு மிதுனத்து ராசியில போய் உதயமாக போறாரு. ஸோ குரு பகவான் மிதுன ராசியில உதயமாகக்கூடிய இந்த ஒரு நேரத்துல குருவினுடைய மாற்றம் பார்த்தீங்கன்னா ஒரு சில ராசிக்காரர்களுக்கு புதுசாக தொழில் தொடங்கிறதுக்கான வாய்ப்புகளையும் நல்ல லாபங்களையும் வந்து ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு நம்பப்படுது. அதோட குருவினுடைய ஆசீர்வாதத்தால பணவரவு அதிகரிக்கும் அப்படின்னும் நம்பப்படுது. கண்டிப்பாக இந்த டைம்ல முதலீடுகள்லாம் நல்ல ஒரு லாபம் கிடைக்கலாம் அப்படின்னு கூட எதிர்பார்க்கலாம். ஸோ இந்த குரு உதயமாகக்கூடிய இந்த நேரம் இவ்வளவு சிறப்புகளானது இருக்கு. ஆனால் அந்த சிறப்புகள் எல்லாம் சிம்மராசினியர்களுக்கு இருக்கா அப்படின்றத நம்ம பின்னாடி வந்து பார்க்கலாம். இப்போதைக்கு குருவினுடைய உதயம் இந்த மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். பொதுவாக எல்லாருக்குமே இந்த மாற்றங்கள் ஏற்படும். அதில் அவங்களுடைய கிரக சூழ்நிலைகளை பொறுத்து பலன்கள் அப்படின்றது மாறுபாடடையும். அடுத்து பார்த்தீங்கன்னா சனி வக்ரமாகிறாரு. இந்த சனி எப்போ வக்ரமாகிறாரு? ஜூலை ரெண்டாம் தேதி முதல் மீனராசியில வக்ர நிலையில தான் வந்து பயணிக்க போறாரு.
சனி வக்ரத்தால் என்ன ஆகும்? சனி வக்ரத்தாலையும் ஒரு சில ராசிக்காரர்களுக்கு நிதி நிலையில நல்ல ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். ஆனால் குருவினுடைய உதயம் இந்த டைமில் உங்களுடைய நிலையை சமன் செய்கிற அளவுக்கு வந்து சிறப்பான பலன்களை வந்து கொடுக்க இருக்கு. சனி வக்ர காலத்தில் புதுசாக செயல்களை தொடங்குறதுலலாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இருந்தாலும் குருவினுடைய அருளும் உங்களுக்கு இந்த டைமில் கிடைக்கிறதுனால கடினமான உழைப்புகளை கொடுத்தீங்க அப்படின்னா நல்ல பலன்களை கண்டிப்பாக வந்து பெற முடியுங்க. ஏன்னா இந்த ரெண்டு கிரகங்களுமே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கிரகங்கள் தான். ஸோ சனி எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு முறை தான் வந்து மாறுவார். அதுக்கு இடையில அவர் பார்த்தீங்கன்னா வக்ரமாகிறது, வக்ர நிவர்த்தி ஆகிறது, இது மாதிரியான விஷயங்களை தான் செய்வார். அதே போல தான் குருவும். குரு பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை தான் வந்து பயிற்சி ஆவார். இவர் வந்து உதயமாகிறது, அஸ்தமனமாகிறது, வேற ஒரு இடத்துக்கு வந்து மாறுறது, இவரும் வக்ரங்களெல்லாம் எடுப்பார். ஸோ இந்த மாதிரி ஒரு சில கிரகங்களுக்கு ஒவ்வொரு தன்மைகளானது இருக்குது. எல்லாமே ஒரே மாதிரி இருக்கிறது கிடையாது. இப்போ குரு மற்றும் சனி கிரகங்களுடைய இந்த மாற்றங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா ராசிகளுக்குமே தாக்கத்தை ஏற்படுத்தும். ஆனால் ஒரு சில குறிப்பிட்ட ராசிக்காரர்கள் தான் அதிகப்படியான நன்மைகளை வந்து பெற முடியும். அதில் இந்த டைமில் குறிப்பாக இந்த குருவினுடைய உதயம் மற்றும் பார்த்தீங்கன்னா சனியினுடைய வக்ரம், இது ரெண்டுமே என்ன மாதிரியான பலன்களை சிம்மராசி நேயர்களுக்கு கொடுக்க போகுது அப்படின்னு தான் நம்ம வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். சிம்மராசி நேயர்கள்லாம் ரொம்ப ஆவலோடு வந்து எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா சிம்மராசி நேயர்களுக்கு இப்போ அஷ்டமத்து சனியானது நடைபெற்றுட்டு இருக்கு. சனி பகவான் எட்டில் எப்போ வந்து அமர்ந்தாரோ அப்பயே பலருக்கும் பார்த்தீங்கன்னா பல பாதிப்புகளானது வந்திருக்கும். அதே நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டம் கூட வந்து கிடைச்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எல்லாருக்கும் எல்லா வாய்ப்புகளும் ஒரே மாதிரி கிடைக்கிறது கிடையாது. சொல்லப்போனால் அவங்கவுங்களுடைய தசா புத்திகளுக்கு ஏற்ப பலன்கள் கண்டிப்பாக மாறுபாடு அடையும். கர்ம வினைகளுக்கு ஏற்ப நிச்சயமாக பலன்கள் மாறுபாடு அடையும். எல்லாருக்குமே சனி பகவான் கெடுதலை தான் செய்வார் அப்படின்லாம் சொல்லவே முடியாதுங்க. அதில் சிம்மராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் எது வந்தாலும் சமாளிக்கலாம் அப்படின்ற அளவுக்கு தன்னம்பிக்கை அதிகமாகவே இருக்கும். எவ்வளவு கஷ்டம் வந்தாலுமே இவங்கள்ட்ட நீங்கள் வெளியில் வந்து பார்க்கவே முடியாது. ஏன்னா எல்லாத்தையுமே தாங்கக்கூடிய அளவுக்கு மன தைரியம் இவங்கள்ட்ட அதிகமாகவே இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட சிம்மராசி நேயர்களுக்கு இந்த ரெண்டு கிரகங்களுமே உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்களை கொடுக்க போகுது அப்படின்றத தான் நம்ம பார்க்க போகிறோம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சிம்மராசி நேயர்களுக்கு சனி இப்போ அஷ்டமத்தில் இருந்து பாதிப்புகளை கொடுத்துட்டு இருந்தார் அப்படின்னா அவர் வக்ரமாகும் பொழுது அப்படியே ஆப்போசிட்டாக வந்து உங்களுக்கு பலன்களை வந்து கொடுப்பார். ஸோ அப்போ என்ன நடக்கும்னா இனி வந்து உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு சிறப்புமிக்க ஒரு மாதமாக கூட வரக்கூடிய மாதத்தை நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த ஜூலை மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த சனி வக்ரமாகக்கூடிய நேரத்திலிருந்து உங்களுடைய குடும்பத்தில் இருந்து வந்த இந்த கசப்பான சம்பவங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாமே மறைய ஆரம்பிக்கும். இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய வீட்டில் கண்டிப்பாக சுப நிகழ்வுகளானது ஏதாவது ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. நிச்சயமாக அதை வந்து திருமணமாகாமல் இருக்கக்கூடியவர்களாக இருந்தீங்கன்னா திருமண வாய்ப்புகள் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களாக இருந்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஸோ சொத்து சுகம் எதுவும் வேணும் ஆசைப்பட்டுட்டு இருக்கோம், நான் கார் வாங்கணும், வீடு வாங்கணும், நகை வாங்கணும், இல்லை குழந்தைகளை நல்லா படிக்க வைக்கணும் அப்படின்ற மாதிரி ஒவ்வொருவருக்குமே ஒவ்வொரு கனவு லட்சியம் அப்படின்றது இருக்கத்தான் செய்யும். அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் உங்கள் வீட்டில் வந்து நடக்குங்க. கண்டிப்பாக அது சுப நிகழ்வுகளாக தான் இருக்கும், கவலைப்படாதீங்க.
ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வாய்ப்பு பண விஷயத்தில் கண்டிப்பாக வந்து இருக்குது. இருந்தாலுமே இந்த டைமில் நீங்கள் கூடுதலாக கவனத்தோடு இருக்கணும் அப்படின்னா உங்களுடைய நட்பு வட்டாரத்தில் அதிகமாக கொடுக்கல் வாங்கல் விஷயத்துலலாம் கவனமாக இருந்துக்கோங்க. உங்களுடைய வேலைகளை எப்போதுமே யாரையும் நம்பி நீங்கள் ஒப்படைக்கவே ஒப்படைக்காதீங்க. உங்களால் எவ்வளவு செய்ய முடியுமோ அந்த வேலையை மட்டும் அந்த நாளில் செய்யறதுக்கு பாருங்கள். இன்கேஸ் நீங்கள் ஒரு வேலையாக இருக்கீங்க, அதை அடுத்தவங்கள்ட்ட அந்த பொறுப்பை கொடுக்குறீங்க அப்படின்னா அவங்க கண்டிப்பாக அதை செய்யவே மாட்டாங்க. அதனால் நீங்கள் தான் வந்து அந்த இடத்துல வந்து அசிங்கப்பட மாதிரி இருக்கும். ஸோ எப்போதுமே யாரையுமே நம்பி எந்த ஒரு வேலையும் ஒப்படைக்காதீங்க. உங்களால் முடியும் அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கையை வளர்த்துக்கிட்டு உங்களால் முடிஞ்சதை செய்யுங்க, அதுவே போதும் தான். வியாபாரமும் அப்படிதாங்க. வியாபாரம் செய்யக்கூடிய சிம்மராசி நேயர்களாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் முழுமையாக யாரையுமே நம்பி உங்களுடைய வியாபாரத்தை வந்து ஒப்படைக்காதீங்க. உங்களால் என்ன முடியும் அப்படின்றத நீங்கள் சிந்தித்து அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கோங்க. ஏன்னா முழுசாக நீங்கள் யாரையும் நம்புனீங்க அப்படின்னா இந்த டைமில் கண்டிப்பாக உங்களை வந்து ஏமாற்றிடுவாங்க. எதுவாக இருந்தாலுமே உங்களுடைய கட்டுப்பாட்டிலே இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. உங்களுடைய கண்ட்ரோலில் இருக்கணும். உங்களை மீறி வந்து எதுவுமே நடக்கக்கூடாது. அந்த மாதிரி தான் சிம்மராசினியர்கள் பொதுவாகவே இருப்பாங்க. ஆனாலுமே ஒரு சில நேரங்களில் நம்மளுடைய நட்புக்கு, நம்மளுடைய ஃப்ரெண்டு தானே, நம்மளுடைய ரிலேஷன் தானே, நமக்கு கரெக்டாக செஞ்சு கொடுத்துருவாங்க, ஏமாற்ற மாட்டாங்க அப்படின்ற ஒரு ந நம்பிக்கை வந்துடும் பார்த்தீங்களா? அந்த நம்பிக்கையை இவங்க ஈஸியாக வந்து நம்பிடுவாங்க. ஸோ சிம்மராசி நேயர்கள்ட்ட இருக்கக்கூடிய விஷயம் இதுதான். யாரையாவது நம்பிட்டாங்க அப்படின்னா அவங்கள முழுமையாக வந்து நம்பிடுவாங்க, கண்டிப்பாக அவங்க செஞ்சுருவாங்க அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த மாதிரிலாம் எந்த நம்பிக்கையும் வரக்கூடிய டைமில் வந்து வைக்காதீங்க. எதுவாக இருந்தாலும் நீங்களே செய்யுங்க, அதுக்குரிய பலன்களை நீங்களே வந்து பார்த்துக்கோங்க. பிள்ளைங்கள்லாம் இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய எதிர்காலத்தை பற்றிய சிந்தனை இப்போ தான் உங்களுக்கு வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். அவங்கள எப்படி வழி நடத்தணும், என்ன மாதிரியான சேமிப்புகளை அவங்களுக்காக செய்யணும், அவங்கள எப்படி படிக்க வைக்கணும், அவங்களுடைய வாழ்க்கையை வந்து எப்படி தேர்ந்தெடுத்து நம்ம கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி அவங்கள பற்றின கவலைகள் உங்களுக்கு வந்து இப்போ அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். ஸோ அந்த சிந்தனைகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக எல்லாருக்கும் இருக்க வேண்டியது தான், தேவையான ஒன்று. அதனால் சிந்தனைகளை சரியான முறையில் வந்து எடுத்துக்கோங்க. இது மாதிரி ஒரு சில விஷயங்களை எல்லாத்தையும் உங்களுடைய கட்டுப்பாட்டில் வச்சு நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு சேமிப்புகள் அப்படிங்கிறது அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஏன்னா பணம் எந்த வழியிலுமே உங்களுக்கு பாதிப்பு அடையாது. ஸோ வரக்கூடியதில் இருந்து நீங்கள் சரியான திட்டமிடலோட செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா கரெக்டாக அந்த பணம் உங்களுக்கு மீதிப்படும். அதை நீங்கள் சேமிப்பில் வந்து செலுத்துவீங்க. ஸோ சேமிப்பு அப்படிங்கிறது உயர ஆரம்பிக்கும். ஸோ ஒவ்வொரு மாதமும் கடக்கும் பொழுதுமே சிம்மராசி நேயர்களுடைய சேமிப்பு உயர ஆரம்பிக்குமே தவிர எந்த வகையிலுமே பாதிப்படையாது. ஆனால் இந்த டைமில் உடல் உபாதைகள் எதுவும் இருக்குது, ரொம்ப வந்து கஷ்டமாக இருக்குது, இந்த ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கோம், இன்னும் தீரவே இல்லை அப்படின்னு கவலைப்படக்கூடியவங்க எல்லாருமே வந்து மனசார வந்து பிரார்த்தனை செய்துக்கோங்க. ஏன்னா சனிக்கிழமை தோறும் நீங்கள் சனி பகவானை வழிபாடு செய்கிறதும் பைரவரை வழிபாடு செய்கிறதும் உங்களுடைய உடல் உபாதைகளை எல்லாத்தையும் நீக்கி கொடுக்கும். ஏன்னா அஷ்டம சனி காலகட்டம் அப்படின்னாலே பொதுவாகவே எல்லா வி விதமான வியாதிகளையும் நம்ம பார்க்க வேண்டியதான் இருக்கும். அது சிம்மராசி நேயர்களுக்கெல்லாம் பல கஷ்டங்களை வந்து உருவாக்கத்தான் செய்யும். இருந்தாலுமே கூட நீங்கள் தைரியத்தை இழந்துடக்கூடாது, தன்னம்பிக்கையோடு இருக்கணும். இது மாதிரி எளிமையான விஷயத்தை மட்டும் நீங்கள் செய்தீங்க அப்படின்னாலே போதும், கண்டிப்பாக உங்களால் எல்லாத்துல இருந்தும் மீண்டு வர முடியும்.
இது போல் நிறைய சிறப்பான பலன்கள் கிடைக்கிறதுக்கு கண்டிப்பாக நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய பரிகாரங்களானது ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில் செய்து பயன்பெறக்கூடிய வகையில் மட்டுமே வந்து கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் வந்து ட்ரை பண்ணுங்கள். ஒவ்வொருவருக்குமே வந்து பயனளிக்கக்கூடிய வகையில் தான் நம்மளுடைய பதிவுகளானது இருந்துகிட்டு இருக்குது. அதாவது இப்போ சிம்மராசினியர்களுக்கு இந்த பதிவு பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். கூடவே ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய பரிகாரங்களையும் செய்து பயன்பெறுங்க. மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.